ஹை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது இறால் வச்சு ஒரு அருமையான டேஸ்ட்டில் குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இறால் வச்சு கிரேவி, வறுவல் இப்படி நிறையா செஞ்சுருப்போம். குழம்பு செஞ்சு பாருங்கள், உண்மையிலே ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், மணமும் நல்லாயிருக்கும். இது சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லை, இட்லி, தோசை, ஆப்பம், பரோட்டா, சப்பாத்தி இது எல்லாத்துக்கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. செய்கிறது ரொம்ப சிம்பிளான முறையில் தான் நான் இன்றைக்கி செஞ்சு காமிச்சிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இறால் கூட காய் போட்டு குழம்பு வச்சோன்னா டேஸ்ட்டுமே நல்லா இருக்குங்க, நிறந்து வரும் குழம்புமே. முருங்கைக்காய் போட்டு செய்யலாம், காலிஃப்ளவர் போட்டு செய்யலாம், பீன்ஸ் போட்டு செய்யலாம், உருளைக்கிழங்கு போட்டு செய்யலாம். நான் வந்து இன்றைக்கி உருளைக்கிழங்கு தான் போட்டு செய்ய போகிறேன். இப்போ இறால் வந்து கழுவி சுத்தப்படுத்தி எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து அது கூட சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் எல்லாம் கலந்து நான் உரித்து வச்சுருக்கேன். ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டு, தக்காளி ஒரு நூறு கிராம் எடுத்திருக்கேன், மூணு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், ரெண்டு உருளைக்கிழங்கு அரை வேக்காடாக வேக வச்சுட்டு தோல் உரித்து வச்சுருக்கேன். இப்போ குழம்பு செய்கிறதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு சின்ன துண்டு அளவுக்கு பட்டை சேர்த்துக்கோங்க. இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இது கூட நம்ம வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா வெங்காயத்தை வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா வதங்கினா தான் குழம்புல நல்லா டேஸ்ட் கிடைக்கும். இப்போ இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்த உடனே அடுப்பு வந்து சிம்மில் வச்சுருங்க. அப்போ தான் இஞ்சி பூண்டு ஒட்டாமல் வரும். கொஞ்சம் நம்ம சிம்மில் வச்சு வேக வைக்கும் போது அந்த இஞ்சி பூண்டு எண்ணெயிலே வதங்கும் போது நல்லா மணமாக இருக்கும், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதனால் சிம்மில் வச்சுட்டு இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ அடுத்ததாக இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியும் சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது தக்காளி ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இது கூட நம்ம இறால் சேர்த்துடலாம். நிறைய பேர் வந்து எனக்கு இறால் வந்து ரப்பர் மாதிரி ஆகிடுன்னு சொல்லுவாங்க குழம்பு வச்சாக்க. அது ஏன்னா நீங்கள் வந்து எண்ணெயிலே போட்டு இறாலை வதக்கிட்டிங்கன்னா நம்ம ரொம்ப நேரம் குழம்புல கொதிக்க விடும்போது அந்த மாதிரி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால் எண்ணெயில் போடாமல் இந்த வெங்காயம் தக்காளிலாம் வதங்கினதுக்கப்புறம் இந்த இறால் போட்டிங்கன்னா நம்ம வதக்கும் போது அந்தளவுக்கு ரப்பர் மாதிரி வராது, நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இறால் சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் இந்த இஞ்சி பூண்டு இந்த வெங்காயம் தக்காளி கூட நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போது இறால் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ குழம்புக்கு தேவையான மசாலா நம்ம சேர்த்துடலாம். இறால் குழம்புக்கு வந்து மிளகாய்த்தூள் காரம், மிளகுத்தூள் காரம் கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கோங்க. ஏன்னா இறாலில் வந்து சிறு இனிப்பு சுவை மாதிரி இருக்கும். அதனால் காரம் நல்லா சேர்த்தா தான் டேஸ்ட் இருக்கும். அதனால் நான் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் நேரம் இந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுருங்க. கொஞ்சம் சுருண்டு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இதில் தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். இந்த மசாலாவோட பச்சை வாடை போகணும், இறாலும் வேகணும். அதனால் தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். இந்த நேரத்துலேயே உப்பு சேர்த்துடணும். நான் வந்து உப்பு சேர்க்க மறந்துட்டு அப்புறம் தான் சேர்த்துருக்கேன். அதனால் நீங்கள் இப்போ வதக்கும் போதே நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கலாம். நம்ம லாஸ்ட்டாக தேங்காய் வேறு ஊற்றணும். அதை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டுட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுருங்க.
நீங்கள் காய் வந்து முருங்கைக்காய், பீன்ஸு, காலிஃப்ளவர் சேர்க்குறாந்தா இந்த நேரத்தில் சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்கு வேக வைக்காமல் சேர்க்குறாந்தாலும் இந்த நேரத்தில் சேர்த்துக்கணும். நான் வந்து உருளைக்கிழங்கு வேக வச்சு தோல் சீவி தோல் உரித்து வச்சுருக்கேன். அதனால் இனிமேல் தான் சேர்க்க போகிறேன். இப்போ மசாலாவோட பச்சை வாடை போய் நல்லா கொதிச்சு வந்துருச்சு பாருங்கள். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு கால் மூடி அளவுக்கு நான் தேங்காய் எடுத்து நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காய் நைஸாக அரைச்சிக்கோங்க, இல்லைன்னா பாலாக எடுத்து சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ தேங்காய் சேர்த்தாச்சு. இப்போ நான் உப்பு காரம் செக் பண்ணும்போது தான் நான் உப்பு போடலைன்னு ஞாபகம் வந்துச்சு. இப்போ நான் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ நம்ம வேக வச்சுருக்க உருளைக்கிழங்கு இது கூட சேர்க்கணும். கரம் மசாலா தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சிக்கன் குழம்பு தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வேக வச்சுருக்க உருளைக்கிழங்கு இது கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். அதனால தான் நான் வந்து முக்கால் வேக்காடு அளவுக்கு மட்டும் உருளைக்கிழங்கை வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ நம்ம அந்த மசாலா கூட சேர்ந்து வேகும்போது அந்த இறால் அந்த மசாலாவில் இருக்கிற ஃப்ளேவர்லாம் அந்த உருளைக்கிழங்குல இறங்கி வரும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதை நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு எதுவும் பத்தாமல் இருந்தால் சேர்த்துக்கோங்க. நான் இப்போ தான் உப்பே சேர்த்துருக்கேன். இப்போ மூடி போட்டுட்டு அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சுக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுறலாம். சிக்கன் பொடி சேர்த்துருக்கனால குழம்பு வந்து நல்லா திக்காகிக்கிட்டே வரும். அதனால் எந்த அளவுக்கு உங்களுக்கு குழம்பு வேணும்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து இது கொதிச்சு வந்தாலும் கரெக்டாக இருக்கும். அதனால் நல்லா கலந்து விட்டு வச்சிடலாம். நம்ம சேனலில் ஏற்கனவே பார்த்திங்கன்னா இறால் முருங்கைக்காய் குழம்பு, இறால் கிரேவி, இறால் பெப்பர் மசாலா, இறால் வறுவல், அப்புறம் இறால் பிரியாணி, இந்த மாதிரி நிறையா இறால் வச்சு ரெசிபி நான் அப்லோட் பண்ணியிருக்கேங்க. ப்ளேலிஸ்ட்டில் இறால் ரெசிபிஸ்னே கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இறால் குழம்பு வச்சோன்னா நமக்கு வந்து அதிகப்படியான செலவே கிடையாதுங்க. ஏன்னா கொஞ்சமாக இறால் வாங்கி நீங்கள் ஒரு கைப்பிடி போட்டாலே போதும். அதுக்கு தகுந்த மணிக்கு வெங்காயம், தக்காளி, காய் சேர்த்து கிரேவி வச்சு கொஞ்சமாக அந்த இறால் சேர்த்தா கூட நல்ல ஃப்ளேவரும் மணமும் நல்லா இருக்குங்க. இதுக்கு தொட்டுக்கிறவே தேவைப்படாது. வெறும் அப்பளம் மட்டும் வச்சிங்கனாலே போதும், இந்த இறால் குழம்பு ஊற்றி சாப்பிட்றலாம். இது வெள்ளை சாதத்துலேருந்து நெய் சோறு வரைக்குமே சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. நான் வந்து இன்றைக்கி இதை வெள்ளை சாதத்துக்கு தான் செஞ்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நமக்கு வந்து குழம்பு வந்து நல்லா வற்றி நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மேலே கொத்தமல்லி தழை தூவிட்டு நம்ம இறக்கிற வேண்டியதுதான். அவ்வளோதான், மணக்க மணக்க இறால் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. யார் யாருக்கெல்லாம் இறால் குழம்பு பிடிக்கும்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே இறால் குழம்பு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இந்த இறால் பார்த்திங்கன்னா மக்ரூனி கூட போட்டு செய்யலாம், சேமியாவில் போட்டு பிரியாணி மாதிரி செய்யலாம். நல்ல டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது எல்லாமே நம்ம சேனலில் ரெசிபி இருக்குது. அப்படி தேவைப்படுறவங்க கமெண்ட்டில் கேளுங்க. நான் அடுத்த வீடியோவில் இறால் மக்ரூனி, இறால் சேமியா உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ அவ்வளோதான், நம்ம மல்லித்தழை தூவி இறக்கிடலாம் குழம்ப. அவ்வளோதாங்க, மணக்க மணக்க இறால் கூட உருளைக்கிழங்கு சேர்த்து எப்படி குழம்பு செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுற மாதிரியே இப்போ கமெண்ட் பாக்ஸில் ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கான ஹைப்பே மறக்காமல் கொடுத்துருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.